உஷ்ணம் இல்லாத காரணத்தினால்தான் வாதம் நிறைய பேருக்கு ஏற்படுது. சூடு பறக்க தேய்ச்சிங்கன்னா இதுலேருந்து ஒரு விதமான சூடு வரும். இது சும்மா சொல்லலை, என்னுடைய ஆக்டிவல் பவர் அதுதான். சும்மா இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் யாரை வேணால் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த முறையோடு இந்த தைலம் எடுத்து தேய்ச்சிங்கன்னா உடம்புல உஷ்ணம் அவ்வளோ உஷ்ணம் ஏறும். அவங்கவுங்க சுயமாக அவங்கவுங்க செஞ்சுக்கிறதுக்கு தான் இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும்னு சொல்லி. வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு வாத நோயை பற்றி வாத எண்ணெய் செய்ய போகிறோம். இந்த வாத நோய்க்கும் எண்ணெய்க்கும் சொன்னவர் அகத்திய முனிவர் ஆவார். இதே மாதிரி இந்த தைல முறை முறையாக செய்யக்கூடியது. இந்த தைல முறையை சொல்லும்போது ஏற்கனவே இந்த தைல முறையில் என்னென்ன நம்ம என்னென்ன மூலிகை சேர்க்குறோம் அப்படின்றது ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருக்கோம். அது இல்லாமல் மண்பாண்டம் எப்படி சுத்திகரிப்பு செய்கிறது அப்படின்னு இன்னொரு பதிவும் போட்டிருக்கோம். இது தவிர சாதாரணமாக காடி நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்கிறது எவ்வளோ கடினம்னு செஞ்சு பார்த்தா தான் தெரியும், அந்த அளவுக்கு கடினம் இதெல்லாம். இந்த காடி நீர் செய்கிறது எப்படி அப்படின்னு ஒரு பதிவும் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இப்போது காடி கஞ்சி, அதாவது கஞ்சி செஞ்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்துருக்கோம். இது மேற்கொண்டு தான் அந்த 21 நாள் பூஜை முடித்தது, அது ஒரு தனியாக ஒரு பதிவை போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் மொத்தம் இது 4 பதிவு வருது. இது முழுசாக பார்த்தா உங்களுக்கு என்ன செய்கிறோம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியும். ஏன்னா இது முறையாக செய்யக்கூடிய ஒரு தைல முறை. இந்த தைல முறை இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போது கஞ்சி முதல்ல ஊற்றுறோம். காடி நீர் கஞ்சி 2 படி கஞ்சி இது ஊற்றியாச்சு. இப்போது அரைச்சி வச்ச பூண்டு 1 கிலோ பூண்டு இது. இது பெருங்காயம். பெருங்காயமும் கஞ்சியில் தான் காய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு அதில் வாசனை நல்லாயிருக்கும். இந்த கஞ்சி எண்ணெயோடு அப்போ தான் சேரும், மெழுகு பதம் வரும். அதனால் இப்படி செய்யணும். இந்த மாதிரி மொத்தம் ஒரு சேரை கலந்துக்கணும். இது கஞ்சி மட்டும் பூண்டு கஞ்சி பெருங்காயம் முதல்ல மொத்தமாக சேர்த்து கலக்கியிருக்கோம்.
இப்போ இந்த பவுடருங்கெல்லாம் பதிவில் காமிச்சிருக்கோம், மூலிகை பவுடருங்க இதெல்லாம். இதெல்லாம் இந்த மாதிரி கஞ்சியில் போட்டு கலக்கணும். பவுடர் இது வந்து சுக்கு. இது இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையில் கஞ்சியில் கலக்கணும் தான் இது கலக்க முடியும். அப்புறம் எண்ணெய் ஊற்றி கலக்கணுங்கன்னா எண்ணெயில் கலக்காது. அதனால் முதல்ல இது பதமாக கலக்கணும். கலக்கி அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றி கலக்கணும். இப்போ ஊற்றுறது எண்ணெய்ங்க ஊற்றுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊற்றுனது வேப்ப எண்ணெய். இது வந்து ஊற்றுறது புன்னை எண்ணெய், வழக்கெண்ணெய், நல்ல எண்ணெய், எல்லாமே எண்ணெய்ங்க. மொத்தம் ஒவ்வொரு பாட்டிலும் 2-2 லிட்டர், மொத்தம் 10 எண்ணெய் லிட்டர். இப்போ ஊற்றுனது புங்க எண்ணெய். இப்போ இந்த மூலிகை பவுடருங்க, காடி கஞ்சி, இப்போ எல்லா எண்ணெயும் 5 எண்ணெயும் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் ஊற்றி இந்த மாதிரி குழம்பா நல்லா பிசைஞ்சிக்கணும். முதல்ல பதமாக நல்லா குழச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பு பற்ற வைக்கணும். முதல்ல அடுப்பு பற்ற வச்சு செய்யக்கூடாது இதெல்லாம். இந்த மாதிரி எல்லாம் பதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேசாக அடுப்பு பற்ற வைக்கணும். சூடு வந்து ரொம்ப பெருசாகவும் வைக்கக்கூடாதுங்க கண்டிப்பாக. இனிமேல்ட்டு தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன், பார்க்கலாம். இப்போ இப்போது இந்த எண்ணெய் வந்து இளம் சூட்டில் காசணும், கொதி வருது. அதே மாதிரி இந்த கலவையெல்லாம் பார்த்திங்கன்னா மெழுகு பதத்தில் வந்தாச்சு. அதனால் வந்து இப்போது இது அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போது இந்த எண்ணெய் இப்படி தான் பதமாக காசணுங்க. அடி பிடிக்காமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மெழுகு பதம் வரணும். இளம் மெதுகு பதுவாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப நேரமும் கொதிக்க வைக்கக்கூடாது. இவ்வளோ தான் இந்த எண்ணெய் காசுற முறை. இப்போ காசுறது வாத எண்ணெய். 82 வகையான வாதத்துக்கும் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு எண்ணெய் இது.
இப்போது இந்த தைல முறை சொல்லி மெழுகு பதத்தில் பார்த்துட்டோம். இதை எப்படி பயன்பாட்டு செய்கிறது அப்படின்னு சொல்ல போகிறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கை கால் நல்லா பூசி சூடு பறக்க தேய்ச்சிங்கன்னா இதுலேருந்து ஒரு விதமான சூடு வரும். இது வந்து சும்மா சொல்லலை, இதனுடைய ஆக்டிவல் பவர் அதுதான். சும்மா இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் யாரை வேணால் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த முறையோடு இந்த தைலம் எடுத்து தேய்ச்சிங்கன்னா உடம்புல உஷ்ணம் அவ்வளோ உஷ்ணம் ஏறும். உஷ்ணம் இல்லாத காரணத்தினால்தான் வாதம் நிறைய பேருக்கு ஏற்படுது. இந்த வாத நோய் நிறைய பதிவில் இந்த வாதத்தை பற்றி நான் ரொம்ப பேசியிருக்கேன். அதே மாதிரி இந்த வாதம் யார் யாருக்கு எல்லாம் வந்தால் அடங்காது, யாருக்கு அடங்கும் அப்படின்றது 100க்கு ஒரு சிலர் முழுமையாக குணமடைவாங்க. ஏன்னா அவங்க உடல் அந்த அளவில் மிக அற்புதமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு லேஸ், அதுவும் அவங்க இம்மிடியட்டாக இன்றைக்கி இந்த பிரச்சனை வாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 3 வாரத்துக்குள்ளே நீங்கள் எந்த துறையிலையாவது எந்த வைத்திய முறையை செஞ்சு அவங்கள காப்பாற்றிக்கலாம். அப்படி தவற விட்டிங்கன்னா நிறைய கடுமையான கஷ்டப்பட்டு தான் அவங்களுக்கு மீட்டினாலும் ஒரு 50% தான், 40% என்ன அவங்கவுங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டு வரலாம். முழுமையாக கொண்டு வரணும்னா இளம் வயசில் இருக்கிறவங்களுக்கு உடல் திடகாத்தமாக இருக்கும், ரத்தம் வந்து மிக நல்லா இருக்கும். மது பிரியர்களுக்கு கண்டிப்பாக இந்த நோய் கட்டுக்குள் அடங்காதுன்னு பல வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீரிழிவு நோய், சக்கரை நோய் இருக்கிறவங்களுக்கும் வாதம் வந்தால் அவ்வளோ எளிதில் கட்டுக்கு அடங்காது. கட்டுக்கு அடங்காதுன்னா நல்லா ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப பலன் கம்மி அவங்களுக்கெல்லாம். இந்த மாதிரி நோய்வாய் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வாத நோய் எஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு 20% முன்ன இருக்கிறத விட ஏந்திரிச்சு நடக்க முடியல, கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் ஏஞ்சி நடக்குவாங்க. அதுக்கும் என்ன நம்ம ஏற்கனவே பஞ்சலவண உப்பு, பஞ்சலவண பர்ப்பம் அப்படின்னு ஒரு பதிவு சொல்லியிருக்கோம். அது வந்து உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து.
உள்ளுக்கு அந்த மருந்து சாப்பிட்டுக்கிட்ட இந்த எண்ணெய் நம்ம உடலில் தேய்ச்சி நல்லா ஆயில் மஜாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேரும் வர்ம மஜாஸ் அப்படின்னு. நல்ல விஷயம் தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் வர்ம மஜாஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு 50% 30% இந்த மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு பலனை கொடுத்துக்கிட்டே வரும். ஒரு சிலருக்கு 3 மாதம் வைத்தியம், ஒரு சிலருக்கு 6 மாதம், ஒரு சிலருக்கு 2 வருஷம் ஆனாலும் ட்ரீட்மெண்ட்டு முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பு மோசமாக இருக்கும். ரத்தம் வந்து ரத்தத்தில் எவ்வளவோ விஷயம் இருக்குது. அந்த ரத்தம் இந்த வாத நோய் வந்தாவே ரத்தம் மொத்தம் உறைய வைக்கும். உறைய வச்சு செத்து போயிடுச்சு ரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவன் உடம்புல சூடு சொரணை இல்லை, செத்து போயிடுச்சு அப்படின்னு. அப்படி இருக்கிறவங்க தான் வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் இது. மிக அற்புதமாக இந்த பதிவினை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கனாலும் சரி, எது நல்லதோ கெட்டதோ இருந்தாலும் எனக்கு கேட்கலாம், பதில் சொல்கிறேன். அந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து நீண்ட நாள் செஞ்ச ஒரு பதிவு இது. மிக கடுமையான ஒரு கஷ்டத்துக்கு பின்னால் தான் இந்த பதிவு நமக்கு நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா இந்த முறையை நீங்கள் தாராளமாக செய்யலாம். செஞ்சு அவங்கவுங்க சுயமாக அவங்கவுங்க செஞ்சுக்கிறதுக்கு தான் இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும்னு சொல்லி இந்த பதிவில் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் உங்களுக்கு மொத்தமாக சொல்லியிருக்கேன். இதில் எந்த பக்க விளைவும் வரத்துக்கான வாய்ப்பும் கிடையாது. இந்த பதிவு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக குணம் காணலாம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.